Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, தனிமையில் நீ வடித்த கண்ணீர் வீணாகவில்லை. கலங்காதே தங்கமே, உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். குழந்தையே, அனைவர் முன்னிலையிலும் உன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்வாய். எப்பொழுதும் ஒரு புன்னகை உன் உதட்டில் வைத்திருப்பாய். உன்னை அறியாதவர்கள் இவளுக்கு என்ன, இவள் எப்பொழுதும் சிரித்து கொண்டேதான் இருக்கிறாள் என்று பொறாமையோடு சொல்வார்கள். கேலியும் கிண்டலுமாக உன் உறவினர்களுடனும் உன் நண்பர்களுடனும் விளையாடிவிட்டு தனிமையில் சென்று அமர்வாய். அப்போதுதான் நான் உன்னை பார்ப்பேன். உன்னை என்றால் உன் உண்மையான முகத்தை, உன் ஆன்மாவை தனிமையில் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருப்பாய். மனம் முழுவதும் ரணமாகி கசக்கி பிழிந்திருக்கும். உன் துக்கம் யாருடனும் பகிர விரும்பாமல் தனிமையிலே அழுதுவிட்டு உன் சோகத்தை கரைத்து விட்டு சென்று விடுவாய். இதுதான் உண்மையான நீ. எத்தனை நாட்கள் குழந்தையே இவ்வாறு வெளிவேஷம் போட்டுக்கொண்டு உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டிருப்பாய்? யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றி விடலாம். உன்னுடன் உன் நிழலாக வரும் என்னை எப்படி உன்னால் ஏமாற்ற முடியும்? உன் கவலைகளையும் கண்ணீரையும் என்னிடமிருந்து எப்படி மறைக்க முடியும்? தனிமையில் நீ வடித்த கண்ணீரை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீணாகாது. நீ எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய், எதை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது, அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருக்கிறது. அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போகும். பாதை சேரும் இடமும் நல்லதாய் அமையும். குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது. அமைதியான நிம்மதியையும் தரும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு நடக்கிறாய். நான் மறந்துவிடு என்று சொன்னப்ப எதை நோக்கி ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது, அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருக்கிறது. அதை நீ அடக்கி நேர்முகப்படுத்தினால் போதும். பாதை சேரும் இடமும் நல்லதாய் அமையும். குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது. அமைதியான நிம்மதியையும் தரும். உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு நடக்கிறாய். நான் வேண்டாம் என்று சொன்ன பல விஷயங்களையும் ஆசை போட்டு கொண்டுதான் இருக்கிறாய். பிறகு எனக்கு ஏன் இத்தனை சோகங்கள் என்று புலம்புகிறாய்? உன் எண்ணங்கள், யோசனைகள், அணுகுமுறைகளை முதலில் மாற்று. உன் வாழ்க்கை அழகிய பூங்காவனமாய் நிச்சயம் மாறும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை. அதனால் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை பந்தயத்தில் ஜெயிக்க முடியும்.
நான் அடிக்கடி கூறுவது போல் எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்க்கையில் நிஜமாய் நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை சலித்துக் கொள்ளாதே. குழந்தையே, எனக்கு என்ன நடக்கப் போகிறது, எதுவும் இல்லை என்ற எதிர்மறையான வார்த்தைகளை உச்சரித்து கொண்டே இரு. எனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். எனக்கு என்ன நடக்கப் போகிறது, எதுவும் இல்லை என்ற எதிர்மறையான வார்த்தைகளை உச்சரிக்காதே. எனக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நான் கேட்டது அனைத்தும் எனக்கு என் அம்மா கொடுத்து விடுவார் என்று சொல்லிக்கொண்டே இரு. நீ அழுத்தமாக ஒன்று நினைக்கும் போது எண்ணங்களுக்கான சக்தி அதை நிறைவேற்றி தரும். நீ இனி சந்தோஷமாக வாழப் போகிறாய். உன் வாழ்வில் சகலமும் பெறுவாய். என்னை நம்பு குழந்தையே, இனி எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடன் உன் அம்மா நான் இருக்கின்றேன். குழந்தையே, இப்பொழுது நீ இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். எந்த பக்கமும் காலடியை எடுத்து வைக்க முடியாத நிலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். எதையாவது செய்து இந்த சூழ்நிலையில் இருந்து விடுபட்டு விட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என்ன செய்வதற்கும் உன்னுள் துணிவில்லை. செய்யலாமா வேண்டாமா என்று உன்னுள் நீயே கேள்வி கேட்டுக்கொண்டு தயங்கிக் கொண்டிருக்கிறாய். யாரிடம் சரியான யோசனை கேட்பதென்று நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நீ யாரையும் தேடி போக வேண்டும். உன்னை தேடி உன் அம்மா வந்து விட்டேன். அத்தனை குழப்பங்களையும் தெளிவுபடுத்துகிறேன். பல நாட்களாக யோசித்து யோசித்து இப்பொழுது இதை செய்து விடலாமா என்று முடிவெடுத்திருக்கிறாய் அல்லவா? அது சரியான முடிவுதான். இந்த முயற்சியை தாராளமாக செய்யலாம். தயக்கமின்றி நாளையே செய்ய துவங்கு. இதில் ஒருபோதும் தவறு நேரிடாது. ஏனெனில் உன் அம்மா உன்னை என் கண் பார்வையிலேயே வைத்துள்ளேன். என்னிடத்தில் எப்பொழுதும் நம்பிக்கையையும் பொறுமையையும் வைத்துக்கொள். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் குழந்தையே, நான் உன் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறேன். தாய் ஆமையானது தனது இளம் குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் அதனை பேணி பாதுகாத்து வரும். அதுபோல தான் தங்கமே, நானும் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். நீ எத்தனை தூரத்தில் இருந்தாலும் என் கண் பார்வையின் எல்லைக்குள் தான் இருப்பாய். நீ என்ன செய்தாலும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன்.
என் பிள்ளை எப்பொழுதும் தவறான செயல்களை செய்ய மாட்டாய். உன் மனதை நான் அறிவேன் செல்லமே. வளர்ந்து விட்டாயே தவிர இன்னும் என் பிள்ளை குழந்தை மனம் கொண்டவன்தான். நட குழந்தை தத்தி தத்தி நடப்பது போலத்தான் நீயும் உன் வாழ்க்கையில் பயந்து பயந்து அடியெடுத்து வைக்கிறாய். உன்மேல் தவறு இல்லை குழந்தையே. நீ அத்தனை இன்னல்களை உன் வாழ்க்கையில் சந்தித்துள்ளாய். நீ என்ன செய்தாலும் அதில் குற்றங்களும் குறைகளும் கண்டுபிடிப்பவர் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்களை கண்டு நீ ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. ஒன்றை தெரிந்து கொள், உன்னிடம் இறை சக்தி இருக்கிறது. இறை சக்தி என்பது பிரம்மாண்டமான ஒளிவட்டம் இல்லை. திக்கு தெரியாமல் தவிக்கும் ஜீவனுக்கு யார் மூலமாவது உதவிக்கரம் நீட்டுவதுதான் இறை. ஆதரவற்ற உயிர்களுக்கு ஆதரவாக தோள் கொடுக்கும் சக்திதான் இறை. தாங்க முடியாத துயரத்தை பகிர்ந்து கொள்ள வந்து சேரும் உயிர்தான் இறை. இது மனித வடிவமாகவும் வரலாம், ஆத்ம சக்தியாகவும் வரலாம். உன்னுள் எழும் புத்துணர்வும் எண்ணங்களும் ஒருவித இறை சக்திதான். ஆட்டம் போட்டவனை அடக்குவதும் அடக்குபவனை ஆள வைப்பதும் அந்த இறை சக்தியே. இந்த உலகில் உண்மையை வாழ வைப்பதும் அன்பை பகிர வைப்பதும் இறை சக்தியே. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து விரைவில் நீ மீண்டு வருவாய். நிச்சயம் நான் வர வைப்பேன். எல்லாம் எதிர்மறை சூழ்நிலையிலும் ஜெயிப்பாய். பயப்படாதே. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயலில் இறங்கு தங்கமே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் அம்மா உன்னோடு இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.